அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம பயணமாகிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா முருகருடைய விசேஷமான மலை, கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய ஓதிமலை, மருதமலை, சென்னிமலை, அதே மாதிரி அறுபடை வீடுகள் இருக்குது. இது எல்லாமே இந்த மலைகள் போல தனிச்சிறப்பு வாய்ந்த ஒரு மலை கொங்கு மண்டலத்தில் இருக்குது. அது ஓதிமலை. அதாவது கோயம்புத்தூர்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரும். நான் வந்து அன்னூர் வழியாக பயணம் போகிறேன். கோவில்பாளையம், அன்னூர், அன்னூர்லேருந்து ஒரு ஃபிஃப்டீன் கிலோமீட்டர்ஸ் வந்து இந்த மலை. இந்த மலையினுடைய தனிச்சிறப்பு வந்து பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது. நம்ம போக போக அந்த சிறப்புகள்லாம் நான் சொல்கிறேன். அருணகிரிநாதர் வந்து பார்த்தீங்கன்னா திருப்புகழ்லேயே அந்த இந்த ஸ்தலப்பத்து ஸ்தலத்தை பற்றி சொல்லியிருப்பார் திருப்புகழ்லையும். போகர் வந்து பார்த்தீங்கன்னா ஞானம் பெற்ற ஒரு ஸ்தலம் கூட இது. அதனால நம்ம அந்த ஓதிமலையினுடைய சிறப்பை நம்ம பயணத்திலேயே வந்து பார்ப்போம். அந்த மலையினுடைய இது பார்ப்போம். நம்ம குடும்பத்தோட அனைவரும் சென்று முருகரை வழிபடக்கூடிய ஒரு முக்கியமான ஸ்தலமாக அந்த கொங்கு மண்டலத்தில் இருக்குது. வாங்க போகலாம் பயணம். வணக்கம். இன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம முருகருடைய ஒரு விசேஷமான மலைக்கு போகிறோம். அந்த மலை தெரியுது பாருங்கள், ஓதிமலை. கோயம்புத்தூர்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் இருக்கிறதுல நான் வந்து அன்னூர் வழியாக போனேன். இது நிறைய வழியில் வரலாம். நான் அன்னூர் வழியாக போனேன். கோவில்பாளையம், அன்னூர், அன்னூர்லேருந்து ஒரு பதினஞ்சு ஃபிஃப்டீன் கிலோமீட்டர்ஸ் இந்த மலை, ஓதிமலைன்னு சொல்லக்கூடியது. நம்ம கொங்கு நாட்டில் இருக்கக்கூடிய மலைகளில் மிகவும் சிறப்பு வாய்ந்த மலையாக இருக்கும். முருகர் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஐந்து முகம் கொண்ட முருகராக இருப்பார். குன்றெடுக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பார். அந்த மாதிரி மலைகளில் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு அவரை தரிசிக்கிறதே ஒரு மிகுந்த சிறப்பாக இருக்கும். மிகுந்த ஞானத்தை கொடுக்குற இடமா வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் இருக்குது. மலையினுடைய அடிவாரம். இங்கே நம்ம சாமி தரிசனம், விநாயகர் தரிசனம் பண்ணிட்டு பயணமாகலாம். படிகள் வந்து பார்த்திங்கன்னா செங்குத்தாக இருக்கும். ஆயிரத்தி எட்நூறு படிகள் இருக்கும் இங்கே. அதே மாதிரி படிகள் மட்டும்தான், வேறு வழிகள் கிடையாது. படிகள் தான் நம்ம வந்து பயணமாகணும். செங்குத்தாக இருக்கும். ஆயிரத்தி எட்நூறு படிகள் கொண்டது. மெல்ல தான் போக முடியும். ஒரே வழி தான் அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இறங்குறதும் ஏறுறதும் ஒரே வழியில் தான் இருக்கும். படிகள் மட்டும்தான். ரொம்ப பாருங்க உயரமான படிகளாக இருக்கும். சிரமப்பட்டு தான் ஏறணும். பயணம் பாருங்கள், முருகருடைய அருள் வந்து நம்ம பிறக்க. நான் போகிறப்ப கூட்டம் இல்லை, அதிகமாக கூட்டம் இல்லை. விசேஷ நாட்கள் மட்டுமே இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கூட்டங்கள் அதிகமாக இருக்கும். வெள்ளிக்கிழமை நான் போனதுனால கூட்டம் கிடையாது. சில பௌர்ணமி, சில முக்கியமான நாட்கள் மட்டுமே இங்கே நட திறந்திருக்கும். திங்கள், செவ்வாய், வெள்ளி, பௌர்ணமி இந்த மாதிரி நாட்கள் மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா சஷ்டி, கிருத்திகை இப்படி தான் இருக்கும். அந்த பயணம் பாருங்கள், எவ்வளவு ரம்மியமான இடம். அந்த படிகள் வந்து பார்த்திங்கன்னா நல்ல செங்குத்தான படிகளாக தான் இருக்கும். நம்ம ஆரம்பத்தில் வர்றப்ப தெரியாது, மலை மேலே ஏற ஏற வந்து பார்த்திங்கன்னா படிகள் வந்து ரொம்ப மலை செங்குத்தாக தான் இருக்கும். அதனால் பயணம் வந்து சிரமமாக தான் இருக்கும். இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா முருகருடைய மலைகள்னாவே அனைத்து மலைகளும் அப்படி தான் இருக்கும். இது கொஞ்சம் சிறப்பு வாய்ந்த மலையாக இருக்குது பாருங்கள். இடையிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தங்கறக்குண்டான வசதிகளும் இருக்கும். நிழலுக்காக வெயிலில் போனாலும் கூட ஒரு மண்டபம் மாட்டை வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல இருக்கும். படி ஏற ஏற ஒரு ஐம்பது படி நூறு படிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு ஒரு டென்ட் ஒரு மண்டபம் மாட்டம் இருக்கும். அங்கே வந்து நிழலில் நீங்கள் வந்து இருக்கலாம். பாருங்கள், அந்த இடம் போயிட்டுருக்கிறேன். இப்போ இந்த மேலே நம்ம கோயிலுக்கு பக்கம் வந்துட்டோம். நல்ல உயரமான படிகள் வந்து பார்த்திங்கன்னா இடையில நம்ம போகிறப்ப ஒரு சிவலிங்கம் இருக்குது. அங்கே தரிசனம் பண்ணிட்டு அந்த ம மலை மேலே மறுபடியும் ஏறுறோம். படிகள் மட்டும்தான் பாருங்கள். மலை மேலே ஏற ஏற அந்த செங்குத்தான படிகள் வந்து பார்த்திங்கன்னா வந்துக்கிட்டே இருக்கும். முருகருக்கு வந்து சிறப்பு வாய்ந்த இடம். இங்கே வந்து போகர் வந்து பார்த்திங்கன்னா யாகம் நடத்தின இடம் பக்கத்துலேயே இருக்குது. அது வந்து விபூதி காடுன்னு சொல்லக்கூடிய ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மலையிலிருந்து பார்த்தாவே தெரியக்கூடிய அளவில் இருக்கும். ஏன்னா போகர் வந்து அந்த விபூதி காடுன்னு சொல்கிற இடத்துல அந்த யாகம் பண்ணதுனால அந்த விபூதிக்கு மிகுந்த சிறப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க அங்கே. இந்த ப பாருங்க, கோயில் பக்கம் வந்தாச்சு. இந்த படிகள் பாருங்க எவ்வளோ செங்குத்தாக இருக்குதுன்னு. கோயிலினுடைய நுழைவு வாயில் வந்து பார்த்திங்கன்னா இதுதான். நம்ம உள்ளே வந்துட்டு என்ட்ரன்ஸ் ஆகிட்டோம். இல்லைனீங்கன்னா முருகர் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஐந்து முகம் கொண்டவராக இருப்பார். எந்த ஒரு ஸ்தலத்திலும் இல்லாத சிறப்பு, ஐந்து முகம் கொண்டவராக ஞானத்தை கொடுக்கக்கூடியவராக இருக்கார். போகருமே வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து ஞானம் பெற்று சென்றதாக தான் வந்து பார்த்திங்கன்னா வரலாறுல இருக்குது. அதே மாதிரி சிவனுக்கே வந்து பார்த்திங்கன்னா அப்பனுக்கே வந்து அவர் பாடம் சொல்லி கொடுத்தவர் தான் முருகர். அந்த ஓதிமலையினுடைய சிறப்பு வந்து பார்த்திங்கன்னா ஞானத்துக்கு ஐந்து முகம், ஐந்து முகம் கொண்டவராக இருப்பார். உள்ள ஸ்தலத்துக்குள்ளே உள்ளே வந்து பார்த்திங்கன்னா இதுதான் நுழைவாயில். உள்ளே போகிறோம். என்ட்ரன்ஸில் உள்ளே போயிட்டு மேலே அந்த அந்த படியை தாண்டி நம்ம கோயில் பக்கம் வந்துட்டோம். கோயிலை சுற்றி பார்த்தீங்கன்னா கோயிலை சுற்றி வரலாம். கோயிலுக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பவானியினுடைய அந்த அணையினுடைய அந்த ஆறு வந்து பார்த்திங்கன்னா அங்கே தெரியும், டேமு. அதாவது இந்த ரம்மியமான சொல்ல நல்ல உயர்ந்த மலையாக வந்து இருக்கும் பார்த்திங்கன்னா அந்த இடத்துல பாருங்கள். பின்னாடி வந்து டேமுனுடைய அந்த தோற்றம் வந்து தெரியுது. கோயிலை சுற்றி கோயிலை சுற்றி வந்துடலாம். இங்கேருந்து அந்த ஈசானி மூலையத்திலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் போகர் வந்து பார்த்திங்கன்னா அந்த யாகம் செய்த இடம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த விபூதி விபூதி காடுன்னு சொல்லக்கூடிய இடம். அதனால் இங்கே விபூதிக்கு ஒரு தனி சிறப்பு உண்டு. எந்த நோய்களுமே தீரக்கூடிய அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த விபூதிக்கு ஒரு சிறப்பு இருக்குது. இது தரிசனம் பண்ணிட்டு நம்ம கோயிலை சுற்றி வந்துகிட்ருக்கோம். கோயில் முன் இதான் வந்து பார்த்திங்கன்னா கொடிக்கம்பம். உள்ளே போயிட்டு வந்துட்டோம், சாமி கும்பிட்டு வந்தாச்சு. இந்த முருகருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஐந்து முகம் கொண்டவர், எட்டு கைகள் அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே அந்த மாதிரி தான் அந்த அருள் பாலிக்கிறாரு. ஞானத்தை கொடுக்குற இடமா வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் இருக்கும். இங்கே உட்காந்து நம்ம தியானம் பண்ணிட்டு போகிறது அவ்வளோ சிறப்பு. இங்கே இருக்கிற விபூதிக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி இருக்குது. எப்போவுமே முருகர் கோயில்னால் அது கௌமார வழிபாடுன்னு ஒரு தனியாகவே நம்ம செய்துட்ருக்கோம். தமிழர்களுக்கு உண்டான வழிபாடு அது. தியானம் செய்துட்டு நான் கொஞ்ச நேரம் உட்கார்ந்து தியானம் செய்துட்டு வந்தேன். அந்த இடத்துல முருகரை நினச்சி படி இறங்குறோம். இறங்குறப்ப பாருங்கள், நான் படி செங்குத்தாக தான் இருக்கும், ரொம்ப கவனமாக வரணும். நான் கூட்டம் இல்லாதனால நான் வேகமாக வந்துட்டேன். பிரம்மனுக்கும் போதிச்சவர், சிவனுக்கும் போதிச்சவர் முருகர். இந்த ஓதி மலைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மலைகள்லேயே, முருகருடைய மலைகள்லேயே இது கொஞ்சம் உயரமான மலையும் கூட. படிகளும் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூறு படிகள் கொண்டதாக இருக்கும். ரொம்ப விசேஷமான ஸ்தலமாக இருக்கக்கூடியது. நமக்கு ஒரு கல்வி ஞானம் கிடைக்கிறதுக்கு, நம்மளுடைய நோய் நொடிகள் தீர்றதுக்கு உண்டான எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே கிடைக்கும். அடிவாரம் வந்தாச்சு. மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் தரிசனம் பண்ணிட்டு நம்ம வந்துடலாம். அனைவரும் குடும்பத்தோடு சென்று வழிபட்டு வரக்கூடிய ஒரு மிக புண்ணிய ஸ்தலமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஓதிமலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இருக்கும்.